ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல? குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் கோபிசெட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலை திருமண மண்டபத்தில் நடந்தது. முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தலைமையில் நடந்த கூட்டத்தில் எம்எல்ஏக்கள் பண்ணாரி, செல்வராஜ், நிர்வாகிகள், பேரூர், நகர வார்டு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Sengottaiyan பேசி முடித்தபோது கூட்டத்தில் இருந்த அந்தியூரைச் சேர்ந்த ஒருவர் திடீரென மேடைக்கு சென்றார். அதிமுக சார்பில் நடக்கும் எந்த கூட்டத்துக்கும் அழைப்பு வருவதில்லை. Sengottaiyan இடம் அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்டார். அருகிலிருந்த அதிமுக நிர்வாகிகள் அவரை தடுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றி இருதரப்பு மோதலாக மாறியது. அங்கிருந்து சேர்கள் தூக்கி வீசப்பட்டன. உடனடியாக கேள்வி கேட்ட அந்த நபர் வெளியேற்றப்பட்டார். பின்னர் பேசிய முன்னாள் அமைச்சர் Sengottaiyan, கூட்டத்தில் பிரச்சினை செய்த நபருக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை என்றார்.
ஏன்னா அங்கிருந்து அனுப்பி வந்தாலே கை தூக்குனா தூக்குனா என்னப்பா சொல்ல போறோம்னு டிவிக்காரங்க ஓடிட்டாங்க. என்னமோ அவர் பெரிய ஒன்றிய பொறுப்பு இருக்கிற மாதிரி, பெரிய மாநில பொறுப்பு இருக்கிற மாதிரி, ஒரு கூப்பிடாத மாதிரி. கட்சியில் உறுப்பினர் எங்க அட்டை காட்ட சொல்லுங்க. உறுப்பினர் இல்லாத வந்து ஒரு அதிமுக கூட்டத்தில் ஒரு குழப்பம் வச்சிருக்காங்கன்னா என்ன எவ்வளவு மோசமான நிலை. அதற்கு தூண்டுதலாக இருப்பவர் EM ராஜா. கட்சியை தோற்கடித்து சேவர் புறாவிலே வெற்றி பெற்றிருந்தாரு. அந்தியூர் சட்டமன்ற தொகுதி தோல்விக்கு காரணம் அவர்தான். இது எந்த இடத்துல சொல்ல சீடி இருக்குது, அவர் பேசுற சீடி எல்லாம் பேசுறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்னிச்சல கேட்டாரு, ஏப்பா நீ என்ன பொறுப்பு உங்களுக்கு சொல்லுங்க. அவன் கத்து கத்து இருக்கிற ஏதோ டிவியில் வரவங்க வந்து நீங்க கிளாஸ் பண்ணிட்டு வந்துருக்காரு, எதையோ பண்ணிட்டு போட அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா ஒரு குழப்பத்தை உருவாக்கி போயிட்டார். வந்து நீ கேட்டு எங்களிடத்திலே சொல்லி ஏதாவது உனக்கு அழைப்பில்லை என்றாலும் அழைப்பு விடலாம், உறுப்பினர் அட்டை வேண்டும் என்று கேட்டாலும் உறுப்பினர் அட்டை வழங்கலாம். ஒரு நாளாவது என்னை வந்து ஒரு மூஞ்சி பார்த்துக்கான கிடையாது.
அந்தியூர் கூட்டத்துக்கு போறவங்க பார்த்தா, அத்தனை கூட்டத்துக்கு பார்த்தா, எங்கேயும் பார்த்தது. திடீர் வந்தா, திடீர் எழுந்தா உங்களுடைய செய்தி வர வேண்டும் என்றால் தயவு செய்து உங்களிடத்தை சொல்கிறேன். தொலைக்காட்சி நிருபருடைய நண்பர்கள், இது மாதிரி செய்திகள் வெளியிடாது என்னுடைய வேண்டுகோள் தான். ஏன்னா ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை இந்த மாவட்டத்திலே வந்தது என்பதை செய்தியாக நீங்கள் போட்டு விடாதீர்கள். உங்கள் பாதங்களை தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே அவர் உறுப்பினர்னா கட்டை கொண்டு காட்டுப்போம் உங்க முன்னால. உறுப்பினர் அழைப்பதில் எப்படி அழைப்படுவீங்க? நிர்வாகிக்கு மட்டும்தான் அந்த கூட்டம். உறுப்பினர் கூட்ட வேண்டும் என்று சொன்னால் 3,18,000 பேர் நீங்கள் கூட்ட வேண்டும். 3,18,000 பேர் உறுப்பினர். இவர் உறுப்பினரே இல்லை, அதுதான் கஷ்டம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை கலந்துவிட்டு தேவையற்ற நிகழ்ச்சியை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்று எங்கும் செய்து விடாதீர்கள். உங்களை போன்றவர்கள் நல்ல மனதோடு இந்த இயக்கத்திற்கு பணியாற்றுங்கள்.